Sky Media YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சதீஷ், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய ராஜபாளைய நாய்களை தான் பார்க்க போகிறோம். நாய் குட்டிகளை பார்க்க போகிறோம். நம்ம பண்ணை அமைந்திருக்கிறது பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் கே போத்தம்பட்டி. பண்ணையினுடைய ரிஜிஸ்டர்டு நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோலிஸ் கென்னல். இதில் தான் பார்க்க போகிறோம். இப்போ ராஜபாளைய குட்டிகளை பார்க்க போகிறோம். இப்போ என் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ராஜபாளைய குட்டி. இந்த ராஜபாளைய குட்டிகளை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா இப்படி பியூர் ஒயிட் இந்த மாதிரி தான் வரும். இந்த ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் பேச்சஸ்ஸு, ப்ரௌன் ஸ்பாட், அதாவது செந்தாலை மான் புள்ளி அது வரும். இந்த மாதிரி தான் இருக்கணும். கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சுற்றிலையுமே ஒயிட்டு வரணும், பிளாக் வரக்கூடாது. இந்த இதழ்கள், இந்த மட இந்த ம இது இதழ்கள் இருக்கு இல்லையா, இந்த இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கணும், ஒயிட்டாக இருக்கணும். கண் மடல்கள் சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த காது ஓரமாக ப்ரௌன் பேச்சஸ் வரும், உடம்புல வரும், ப்ரௌன் ஸ்பாட்டு வரும். இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதுவும் அலௌடு தான், நாயில் வர தாராளமாக வரும். பியூர் ஒயிட்டுன்னா நீங்கள் எல்லா குட்டியுமே வந்து சுத்த வெள்ளையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மேல் இருக்குது, ரெண்டு ஃபீமேல் இருக்குது. இது மேலு. இதனோட இந்த குட்டிகளினுடைய வயது பார்த்தீங்கன்னா முப்பது நாட்கள். கரெக்டாக இன்றைக்கோட முப்பதாவது நாள். இது ஒரு மாத குட்டி. இந்த ஒரு மாத குட்டி. இது ரோஜாவுக்கும் பாக்ஸுக்கும் சாரி பூஜா உஷாவுக்கும் நம்ம பாக்ஸுக்கும் பிறந்த குட்டிகள் தான். உஷாவினுடைய குட்டிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக வரும். நம்ம பண்ணையிலே வந்து உஷா போடுற குட்டி பார்த்திங்கன்னா சைஸு கொஞ்சம் மேசிவாக இருக்கும். அதனுடைய வளர்ச்சியும் பார்த்திங்கன்னா அருமையாக வரும். சும்மா சாதாரணமாக ஒரு உஷா குட்டியை பொத்தாம் பொதுவாக எடுத்து கொண்டு போய் வளர்த்திங்கனாலே நல்ல சைஸ் வரும். ஏற்கனவே நம்ம நிறையா இடத்துக்கு கொடுத்துருக்கோம். உஷாவோட குட்டி தான் ப்ளூ, ப்ளூவோட குட்டி தான் டைசி. பெண் குட்டிகள் வச்சுருக்கோம். பெரிய குட்டிகள் வந்து சூலூருக்கு நம்ம ஒரு இடத்துல கொடுத்துருக்கோம். அந்த குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. அந்த ஃபோட்டோவை வேணால் நான் அதில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஒரு மேல் பப்பி, இது ஒரு ஃபீமேல் பப்பி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹெவி சைஸ் ஃபீமேல் பப்பின்னு சொல்லக்கூடியது. மண்டை பார்த்திங்கன்னா அந்த ஆப்பிள் ஹெட்டு, இதில் பார்த்திங்கன்னா ஆப்பிள் ஹெட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஒரு தலை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், தலை நல்லா அருமையாக இருக்கும். இந்த ராஜபாளையம் பொதுவாகவே பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கிறதுனால எளிதாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கவர்ந்துடும், அனைவரையும் வந்து ஈஸியாக கவர்ந்துடும். வெள்ளை நிறத்தில் ஒரு நாய் வந்து வெள்ளை நிறத்தில் வீட்டில் இருக்குது அப்படின்னா எல்லாத்தையுமே ஈஸியாக எளிதாக கவரக்கூடியது. அதனால் மக்களால் வந்து ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த ராஜபாளைய நாய்கள். இந்த ராஜபாளைய குட்டிகள் பார்த்திங்கன்னா இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம், பத்தாயிரம், பன்னெண்டாயிரம். இதனுடைய வயசு, இதனுடைய சைஸு, இதனுடைய லைனேஜு இதெல்லாம் பொறுத்து விலை வந்து நிர்ணயிக்கப்படுது.
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விலை சொல்லுவாங்க. அவங்க என்ன மாதிரியான குட்டிகளுக்கு செலவு பண்ணியிருக்காங்க, நாய்களுக்கு செலவு பண்ணியிருக்காங்க, அந்த செலவுகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த குட்டிகளில் அதில் விற்பனையில் அந்த விலையை வந்து அவங்க நிர்ணயம் பண்ணுவாங்க. இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா எட்டு பத்து பன்னெண்டு அந்த ரேஞ்சில் நம்ம கொடுக்குறோம். முப்பது நாள் ஆச்சு. இதில் ரெண்டு பேர் புக்கிங் பண்ணியிருக்காங்க. அவங்க கேட்குறவங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா காது கேட்காத பிரச்சனை கண்டிப்பாக வரும்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், நிறையா வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதை செக் பண்ணி ஒன்றுக்கு நாலு வாட்டி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் நேரடியாக வந்து கூட செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி அதை பார்த்து வாங்குங்க. அதை பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லது, கொடுக்குறவங்களுக்கும் நல்லது, இந்த நாய்க்கும் வந்து ஒரு கெட்ட பேர் இல்லாமல் போயிடும். அந்த ஒரு விஷயம் முக்கியமான விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதை வந்து காவலுக்கு தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அதில் நாய் கண்காட்சி காவல், கண்காட்சிக்கு தயார் பண்ணுறது ஒரு விஷயம், காவலுக்கு தயார் பண்ணுறது ஒரு விஷயம். எல்லாருமே வந்து கண்காட்சிக்கு கொண்டு போக போகிறதில்ல, எல்லாருமே வந்து காவலுக்கும் வளர்க்க போகிறதில்ல. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்கள் வந்து அந்த நாயை எதற்காக எடுத்துகிட்டு போக போகிறீங்க அதை மட்டும் பார்க்கணும். ரைட்டுங்களா? எல்லாருமே எனக்கு ஷோ குவாலிட்டி தான் வேணும், இல்லை எனக்கு Pet குவாலிட்டி தான் வேணும் அப்படின்றத வைக்கக்கூடாது. ஏன்னா ஷோ குவாலிட்டி அப்படின்னாலே அது வந்து ஒரு கண்காட்சி. நாயின்றது ஒரு கண்காட்சி. கண்காட்சியில் எடுத்துகிட்டு போகிற நாய்களை வந்து பார்வைக்கு அழகாக இருக்கணும் அப்படின்றதுனால அதை மெனக்கெட்டு அதை வேறு மாதிரி நல்ல போ போஷாக்காக தான் வளர்ப்பாங்க. ஆனால் வீட்டில் வளர்க்கக்கூடிய காவல் காக்கும் நாய்களை வந்து நம்ம அப்படி வளர்க்கணுன்ற அவசியம் கிடையாது, கண்டிப்பு கிடையாது. அதிலிருந்து ஒரு பகுதி நம்ம வளர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம கண்காட்சிக்கு கொண்டு போக போகிறதில்ல, நம்ம எடுத்துகிட்டு போகிறது காவலுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறோம், வீட்டினுடைய காவல். இங்கே தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் நாய் வாங்கிட்டு போகிறவங்க வந்து கண்காட்சிக்கெலாம் யாரும் எட்டு போகிறதில்ல, காவலுக்கு தான் எட்டு போகிறீங்க. அதனால் ஒரு கண்காட்சி நிறுவனம் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க, நாயை இப்படி சொல்லியிருக்காங்க, அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னா அவங்க ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க கண்காட்சிக்கு இந்த நாய்கள் வந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரியான ஸ்டாண்டர்டில் கொண்டு வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்களே ஒழிய, நீங்கள் வீட்டில் வளர்க்குற நாய்களை வந்து நாங்கள் சொன்ன ஸ்டாண்டர்டில் தான் நீங்கள் வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு இங்கே யாரும் சொல்ல முடியாது. இது நம்மளோட நாய்கள், நம்மளோட நாய்களை நம்ம தான் எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்கிறதுக்கு உரிமை நம்ம தான், நமக்கு தான் இருக்குது. மற்ற ஒருத்தவங்க வந்து இந்த நாய் இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் இங்கே உரிமை கிடையாது. இப்போ என்னோட நாய் இது, இது என்னோட நாய், என்னோட பண்ணையில் உற்பத்தியான நாய். இதோட அம்மா அப்பா என்கிட்ட தான் இருக்குது, அதோட அம்மா அப்பாவும் என்கிட்ட தான் இருக்குது. அப்போ இந்த நாய்கள் வந்து இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரைட்ஸு எனக்கு இருக்குது. இந்த நாய்களை எப்படி இருக்கணும்னு சொல்கிறதுக்கு வேறு யாருக்கும் உரிமை கிடையாது. அவங்களோட ரிங்குக்குள்ளே நீங்கள் கொண்டு போகிறீங்களா, நாய் கண்காட்சிக்குள்ளே கொண்டு போகிறீங்களா, அவங்களோட பார்டருக்குள்ளே கொண்டு போகிறீங்களா, அப்போ இந்த நாய்கள் இப்படி தான் இருக்கணுன்றது அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அந்த பார்டரை தாண்டி வெளியே வந்துட்டா ஒரிஜினல் ராஜபாளையம் எப்படி இருக்கோ அப்படி வச்சுக்கோங்க. குட்டி வேணும்னு இந்த நம்பருக்கு கால் பண்ண வேண்டியவங்க தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி என்ன, தொடர்பு என்ன பார்த்தீங்கன்னா seven double three nine five zero five eight seven five. திரும்ப சொல்கிறேன், seven double three nine five zero five eight seven five. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ராஜபாளையம், கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை நம்ம பண்ணையில் இருக்க நாய்கள் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த நாய் இந்த ப கால் பண்ணக்கூடியவங்க காலை ஒன்பது மணி முதல் மாலை எட்டு மணி வரை இந்த டைமத்தில் கூப்பிடுங்க. அதுக்கு முன்னாடி இருக்க டைம் வந்து ஒரு சில நேரம் எடுப்போம், ஒரு சில நேரம் எடுக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கும் பர்சனல் ஒர்க் இருக்குது, ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது, பண்ணை ஒர்க் இருக்குது, இந்த மாதிரி நிறையா வேலை இருக்குது. அதனால் ஒம்பது டு எட்டு இல்லைன்னா ஒம்பது டு ஒம்பது இதை ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. அப்படி கால் பண்ண முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜை பார்த்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். ரெஸ்பாண்ட் பண்ணிவிட்டு கால் பண்ணி முடிஞ்சு பேச முடிஞ்சுன்னா நாங்களே கால் பண்ணுவோம். இல்லை நீங்கள் கால் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.